வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சிவகங்கை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் சிவகங்கை வழக்கறிஞர்கள் சங்கம் மற்றும் நியூ செஞ்சுரி புக்ஸ் இணைந்து நடத்தும் புத்தக கண்காட்சி துவங்கியது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜானகிராமன் புத்தக கண்காட்சியின் துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றார். மாவட்ட முதன்மை நீதிபதி அருவொளி குத்துவிளக்கு ஏற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தார். முதல் விற்பனையை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் பெற்றுக்கொண்டார். புத்தக கண்காட்சியில் 10க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்ட நிலையில் தமிழ், இலக்கியம், வரலாறு, சட்டம், பொது அறிவு என பல பிரிவுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. அதனை ஏராளமான வழக்கறிஞர்கள் ஆர்வமுடன் பார்த்து வாங்கிச் சென்றனர். G3 செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமார்.